Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் பெல் ஐக்கான் ஒன்று இருக்கும், பெல் சிம்பல், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கான விடைகளை நீங்கள் எங்கே எழுதி அனுப்ப போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் வந்து 7 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். அதற்கடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த 7 கட்டங்களில் முதல் கட்டத்தில் உள்ள குறிப்பெழுத்து ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. சே அப்படிங்கிறது தான் அந்த எழுத்து. இன்னொரு குறிப்பு, இது வந்து 7 எழுத்துக்களை கொண்ட ஒரு ஊரின் பெயர். அதற்கடுத்த குறிப்பு, இது 7 எழுத்துக்களை கொண்ட ஒரு மாவட்டத்தின் பெயர். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சில வருடங்களுக்கு முன்பாக பிரிக்கப்பட்ட ஒரு மாவட்டத்தின் பெயர். இது வந்து 7 எழுத்துக்களை கொண்ட ஒரு மாவட்டத்தின் பெயர். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.